விவரங்களோடு எமது மண்டல செய்தியாளர் ரியாஸிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் ரியாஸ், ஆபத்தை உணராமல் பொதுமக்கள் அங்கு செல்ஃபி எடுத்து வருகிறார்கள். இவர்களை தடுக்க காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்கிறார்களா? விவரங்கள் என்ன?
மேட்டூர் அணை தன்னுடைய முழு கொள்ளளவான நூற்றி இருபது அடி எட்டியிருக்கு. இதனை அடுத்து அணைக்கு வரக்கூடிய தண்ணீர் முழுவதுமே அப்படியே உபரி நீராக காவிரி ஆற்றில் வெளியேற்றப்பட்டு வருகிறது. காவிரி கரையோரம் வசிக்கும் பொதுமக்கள் பாதுகாப்பாக இடங்களுக்கு செல்லுமாறு வருவாய்த்துறை, நீர்வளத்துறையினர் தொடர்ந்து வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டு வருகிறது. மேட்டூர் அணையை பொறுத்த வரைக்கும் நேற்று காலை ஒரு லட்சம் கனஅடிக்கு மேல் தண்ணீர் திறந்துவிடப்பட்ட சூழ்நிலையில் தற்போது எழுபதாயிரம் கனஅடியாக உள்ளது. அணையில் இருந்து உபரி நீர் திறக்கப்படுவதால் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. வெள்ளப்பெருக்கின் காண்பதற்கான ஏராளமான சுற்றுலா பயணிகள் மேட்டூருக்கு வருகை தராங்க. இந்த சூழ்நிலையில் மேட்டூருக்கு யாரும், அதாவது நேற்று ஆடிப்பெருக்கு, அதே போல இதனை தொடர்ந்து இன்று விடுமுறை நாள் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் சுற்றுலா பயணிகள் பொதுமக்கள் மேட்டூர் வருவதை தவிர்க்க வேண்டும் என மா சேலம் மாவட்ட ஆட்சியர் பிருந்தா தேவி வேண்டுகோள் விடுத்திருந்தார். இந்த சூழ்நிலையில் தற்போது மேட்டூர் அணையை பொறுத்தவரைக்கும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்திருக்காங்க. மேட்டூர் அணை இருக்கக்கூடிய பதினாறு டன் உபரி நீர் போக்கி பகுதியில் சுற்றுலா பயணிகள் ஆபத்தை உணராமல் ஆற்றில் இறங்கி வேடிக்கை பார்ப்பதும், செல்ஃபி எடுத்து புகைப்படம் எடுப்பதும், தற்போது தண்ணீரில் இறங்கி விளையாடு விளையாடு உள்ளிட்ட செயல்களை வந்து ஈடுபட்டு வராங்க. இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் காவல்துறையினர் பாதுகாப்பு இருந்தாலும் அதையும் மீறி வேறு வழியாக சென்று காவிரி ஆற்றில் இறங்கி தற்போது செல்ஃபி எடுத்து வருவது தற்போது பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. அதே போல காவல்துறையினர் அந்த காவிரி ஆற்றில் செல்லக்கூடிய பாதைகள் அனைத்தும் அடைத்து தீவிர ரவுண்டு பணிகளில் ஈடுபட்டு உயிர் சேதம் ஏற்படுவதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அங்கு வரக்கூடிய பொதுமக்களும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருக்காங்க. தற்போது ஆபத்தை உணராமல் காவேரி ஆற்றில், அதாவது மாவட்ட ஆட்சியின் உத்தரவு, காவல்துறை உத்தரவை மீறி பொதுமக்கள், அதாவது பொதுமக்கள் தங்களுடைய உயிரை துச்சமாக எடுத்து தற்போது செல்ஃபி எடுப்பதும், அது ஆற்றில் இறங்கி விளையாடு விளையாடும் சம்பவம் தற்போது நடைபெற்று வருகிறது. காவல்துறையினர் இந்த ரவுந்து பணிகளை தீவிரப்படுத்த வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்திருக்காங்க.
விவரங்களுக்கு நன்றி ரியாஸ்தீன்.